ஹாய் வீவர்ஸ், நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்திராணி சிவா கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. என்ன சிவா, அப்பா வந்திருக்காரு, நீ என்னன்னா அப்பாவை பார்க்காம நீ பாட்டுக்கு ரூம்குள்ள உட்காந்துருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு சிவா சொல்கிறாங்க, என்னக்கா என்னை பார்த்தாலே எரிஞ்சு விழுவாரு, அது மட்டும் இல்லாமல் என்னை பார்த்தா மூஞ்சி திருப்பிட்டு தானே போவார், என்கிட்ட என்ன அவர் பேச போறாரு அப்படின்ட்டு நம்ம இந்திராணி கிட்ட சிவா பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம உதய பெருமாள் கரெக்டாக ரூம்குள்ளே வர, அப்போ சிவா வந்து எதிர்த்து நிற்கிறாங்க. அப்போ உதய பெருமாள் வந்து சிவா கிட்ட சொல்கிறாங்க, சிவா நான் இப்போ வெளியில் வந்திருக்கேன்னா அதுக்கு காரணம் நீ ஐலி ரெண்டு பேரும் தான். நீங்கள் ரெண்டு பேர் மட்டும் இல்லைன்னா என் நிலைமை என்ன இருக்குன்னே தெரியாது, உங்களுக்கு நான் ரொம்பவே கடமைப்பட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கையெடுத்து கும்பிட்டு அழுகிறாரு. அந்த இடத்துல சிவா வந்து சொல்கிறாங்க, இது என்னோட கடமை, உங்களுக்கு ஒன்றுனா அதை பார்த்துட்டு என்னால் சும்மா இருக்க முடியாது, அது மட்டும் இல்லாமல் உண்மையான நிரபராதி என்றைக்குமே தண்டிக்கப்படக்கூடாது, அதுக்காக தான் நானும் ஐலியும் ரொம்பவே போராடணும், உண்மையும் கண்டுபிடிச்சோம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட உதயபெருமாள் வந்து ரொம்பவே எமோஷனல் ஆயிடுறாங்க. நான் எந்த அளவுக்கு உன்னைய வெறுத்து ஒதுக்குனேன் சிவா, நீ அப்பா அப்பான்னு என்கிட்ட வரும்போதெல்லாம் நான் வந்து நீ யாருடா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு உன்னை எவ்வளோ கேவலப்படுத்திருக்கேன். ஆனால் அதை எதையுமே மனசில் வச்சுக்காம எனக்கு ஒரு ஆபத்துனோன்னு எனக்காக வந்து நின்றுப்பாரு, உன் முன்னாடி நான் தலை குனிஞ்சு தாண்டா நிற்கணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு உதயபெருமாள் வந்து சிவாவை ரொம்ப பெருமையாக பேசிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் செல்வராணி கபிலன் ரெண்டு பேருமே பார்த்து செம்ம எரிச்சலோட இருக்காங்க. என்னடா இது, உங்க அப்பா வந்து இவ்வளோ பேர் நம்ம வெளியில நிற்கிறோம், நம்ம யாரையுமே கண்டுக்காம ரூம்குள்ள இருக்கிற சிவாவை அவர் தானா போய் பேசுற அளவுக்கு அவ என்ன பண்ணிட்டான் அப்படிங்கிற மாதிரி செல்வராணி வந்து கபிலன் கிட்ட சொல்ல, இதை கேட்ட கபிலன் சொல்றாங்க, பெத்த புள்ள நான் இங்க நிக்கிறேன், நான் எப்படி இருக்கேன் என்னன்னு இருக்கேன் அப்படின்னு கூட விசாரிக்காம அந்த சிவா கிட்ட போய் பேசிக்கிட்டு இருக்காரா இவரு, இவரெல்லாம் என்னமா சொல்றது, ஏற்கனவே கல்யாணம் பண்ணி ஒரு பிள்ளையை பெத்துட்டு உன்னை எப்படிதான் கல்யாணம் பண்ணாரோ அப்படிங்கிற மாதிரி கபிலன் வந்து செல்வராணி கிட்ட கேட்டுட்டு இருக்காங்க. அப்ப செல்வராணி கபிலன் கிட்ட சொல்றாங்க, உங்க அப்பா இப்படி பண்ணுவாரு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லடா, பாரு இந்த சொத்து எல்லாத்துக்குமே நீ தான் சொந்தக்காரன், உங்க அப்பா கருத்து நீ தான் அந்த எம்டி பதவியில உட்கார போற அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்பவே சந்தோஷத்துல இருந்தேன். ஆனா இந்த சிவா வந்து நம்ம சந்தோஷம் எல்லாத்தையுமே கெடுத்துட்டான்டா, இந்த சிவா மட்டும் மூத்த வாரிசு அப்படிங்கிற உண்மை உங்க அப்பாவுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அப்புறம் ஐலி வந்து இந்த வீட்டோட மூத்த மருமகள் ஆயிடுவான், அப்போ ரித்திகா நிலைமை என்ன ஆகுறது அப்படிங்கிற மாதிரி செல்வராணி கபிலன் கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு கபிலன் சொல்றாங்க, நீங்க எதுக்குமே கவலைப்படாதீங்கம்மா, இன்னும் கொஞ்ச நாள் தான், நான் எப்படி ரெண்டு பேரையும் இந்த வீட்டை விட்டு துரத்துறேன்னு மட்டும் பாருங்க அப்படிங்கிற மாதிரி கபிலன் செல்வராணி கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் நம்ம இந்திராணி வந்து உதய பெருமாள் சிவா கூட பேசி ரொம்ப எமோஷனல் ஆகுறத பாத்துடுறாங்க. நம்ம இந்திராணி மனசுக்குள்ள ஒரு டவுட் இருந்துகிட்டே இருக்கு, எதுக்காக சித்தப்பா வந்து சிவாவை பார்த்து இவ்வளோ எமோஷனல் ஆகுறாரு, சிவா தான் சித்தப்பாவோட மூத்த பையன் அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் கொஞ்சம் கண்டுபிடிச்சிட்டோம், அதை சித்தப்பா வாயால கேட்டாதான் நம்மளுக்கும் மனசுக்கு திருப்தியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உதய பெருமாளை பாக்குறதுக்காக போறாங்க. அப்போ உதய பெருமாள் கிட்ட இந்திராணி கேட்குறாங்க, சித்தப்பா உண்மையை சொல்லுங்க, சிவா யாரு, சிவா உண்மையிலேயே உங்களோட மூத்த பையனா, சிவாவுக்கும் உங்களுக்கும் என்ன சம்மந்தம் அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது உதய பெருமாள் சொல்றாங்க, இந்திராணி, உனக்கு இதில் சந்தேகம் வந்துடுச்சா? அப்போது நான் உன்கிட்ட உண்மையை சொல்லி தான் ஆகணும். இவ்வளோ நாளாக பூட்டி வச்சிருந்த உண்மையை நான் உன்கிட்ட சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உதய பெருமாள் வந்து ஒரு ஃப்ளாஷ்பேக் கதையை சொல்கிறாரு. சிவாவோட அம்மாவும் நானும் காலேஜ் டேஸ்லேருந்தே லவ் பண்ணிட்டு இருந்தோம். லவ் பண்ணது மட்டும் இல்லாமல் கல்யாணமும் பண்ணிக்கிட்டோம். அந்த நேரத்தில் தான் நான் சிவாவோட அம்மாவை ஊர்லேயே விட்டுட்டு நான் என்னோட ஊருக்கு வந்துட்டேன். இங்கே வந்து பார்த்தா செல்வராணியை எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. அப்போ எனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆன விஷயத்த என்னால் யார்கிட்டயுமே சொல்ல முடியல. குடும்ப சூழ்நிலைக்காக செல்வராணியை நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். அது மட்டும் இல்லாமல் எனக்கு கல்யாணம் ஆன விஷயத்த தெரிஞ்சு சிவாவோட அம்மாவும் சிவாவும் வேற எங்கேயோ போயிட்டாங்க. நான் திரும்பவும் அவங்கள ஊரில் போய் பார்க்கும்போது அவங்க வேற எங்கேயோ போயிட்டதா சொல்லிட்டாங்க. என்னோட வாழ்க்கையில தலையிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் சிவாவை தனியாக வச்சு வளர்த்துட்டு இருந்திருக்கா. இத்தனை வருஷம் கழிச்சு சிவாவை நான் பார்த்ததுமே அவன் தான் என்னோட பையன் அப்படிங்கிற விஷயம் எனக்கு தெரியாது. ஆனால் சிவாவோட பர்ஸில் அவங்க அம்மா ஃபோட்டோவை வச்சிருந்தான். அப்பதான் எனக்கே தெரிஞ்சது சிவா நான் பெத்த பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு. இந்த விஷயத்த நான் வெளியில சொல்ல முடியாம தவிச்சிட்டு இருக்கேன் இந்திராணி. இப்போ நான் வெளியில சொன்னேன்னா செல்வராணி, கபிலன் எல்லாருமே என்னை பத்தி என்ன நினைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு உதயபெருமாள் வந்து இந்திராணி கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை எல்லாத்தையுமே செல்வராணி கபிலன் ஒட்டு கேட்டுட்டு இருக்காங்க. அப்போ இந்திராணி வந்து சொல்றாங்க, சித்தப்பா நீங்க பண்ணது ரொம்ப பெரிய தப்பு. என்னதான் இருந்தாலும் சிவா வந்து நீங்க பெத்த பிள்ளை. அவன் இத்தனை வருஷமா அம்மாவும் இல்லாம அப்பாவும் இல்லாம தனிமையில எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பான். அவன் சின்ன வயசுல தனியா வளர்ந்ததை நினைச்சு எவ்வளவு ஃபீல் பண்ணி எங்ககிட்ட சொல்லியிருக்கான் தெரியுமா? அதெல்லாம் கேட்கும்போது எனக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கும். இவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்ந்த ஒருத்தனை நீங்க எப்படி சித்தப்பா வெறுத்து ஒதுக்கலாம்? இப்பதான் தெரிஞ்சிருச்சுல அவன் தான் உங்களோட பையன் சொல்லிட்டு. அப்புறம் எதுக்காக நீங்க இப்படி மௌனமா இருக்கீங்க? எல்லார்கிட்டையும் உண்மையை சொல்லுங்க. அவனுக்கான அங்கீகாரத்தை நீங்க கொடுத்தே தான் ஆகணும். நீங்க வீட்டுல பேசி எப்படியாவது அவங்கள வீடுக்கு கூட்டிட்டு வந்திருக்க வேண்டியதானே. அதை விட்டுட்டு எதுக்காக சித்தப்பா அவங்கள கைவிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம உதய பெருமாள் கிட்ட இந்திராணி செம்மையா கேள்வி கேட்கறாங்க. இதெல்லாம் நினைச்சு நம்ம உதய பெருமாள் தலையில அடிச்சுட்டு அழுகுறாங்க. நான் தான் இந்திராணி தப்பு பண்ணிட்டேன், என்னால ரெண்டு ஜீவன் எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு உதய பெருமாள் ரொம்ப எமோஷனல் ஆகி அழுதுகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்துட்டு செல்வராணி கபிலன் ரெண்டு பேருமே வாயை பொளந்துக்கிட்டு இருக்காங்க. என்னடா கபிலன் நடக்குது இங்க? இந்த இந்திராணி சும்மாவே இருக்க மாட்டா போல. உங்க அப்பா கம்முன்னு இருந்தா கூட இவ எல்லா சொத்தையுமே சிவா பேருக்கே எழுதுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவாளோ அப்படிங்கிற மாதிரி செல்வராணி வந்து கபிலன் கிட்ட சொல்றாங்க. கபிலன் செல்வராணி கிட்ட சொல்றாங்க, நீங்க எதுக்காகமா கவலைப்படுறீங்க? நம்ம சிவாவை ஒரு வழி பண்ணியே ஆகணும். இப்படியே அவனை விட்டுட்டு இருந்தா கண்டிப்பா அப்பாவை கையில பிடிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கபிலன் வந்து செல்வராணி கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த சைடு நம்ம இந்திராணி வந்து உதய பெருமாள் கிட்ட சொல்லிருக்காங்க, எதுக்காக சித்தப்பா இப்படி எல்லாம் பண்றீங்க, நீ உங்களை இப்படி பார்க்கவே எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்ல. அப்போ உதய பெருமாள் சொல்றாங்க, சிவாவை பார்க்கும் போதெல்லாம் எனக்கு குற்ற உணர்ச்சியா இருக்குமா. சின்ன வயசுல இருந்து அப்பாவும் இல்லாம அம்மாவும் இல்லாம எவ்வளவு அவன் கஷ்டப்பட்டு வளர்ந்துருப்பான். அவனை போயிட்டு நான் இப்படி வெறுத்து ஒதுக்குனே, ஆனா அந்த பையன் தான் கடைசியில எனக்கு ஆபத்துன்னொன்னே ஓடி வந்து என்னைய காப்பாத்தினா அப்படிங்கிற மாதிரி சொல்லி அழுதுட்டு இருக்காங்க. இதை கேட்ட இந்திராணி சொல்றாங்க, நீங்க எதுக்கு கவலைப்படாதீங்க சித்தப்பா. சிவா வந்து இந்த வீட்டோட மூத்த வாரிசு. கபிலனுக்கு என்ன உரிமை இருக்கோ அதே உரிமை சிவாவுக்கும் இருக்கு. கண்டிப்பா அவனுக்கான அதிகாரத்தை நான் வாங்கி கொடுத்தே தான் அவன். சித்தி கபிலன் அவங்கள பத்திலாம் நீங்க எதுக்குமே கவலைப்படாதீங்க. சிவாவுக்கு இந்த வீட்டுல எல்லா உரிமையுமே இருக்கு. அதை நம்ம என்னைக்குமே அவனுக்கு கொடுத்தே தான் ஆகணும். அவனை நம்ம தனியா விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்திராணி வந்து உதய பெருமாள் கிட்ட சொல்றாங்க. அதுக்கு உதய பெருமாள் சொல்றாங்க, என்ன இந்திராணி இப்படி சொல்ற? இதெல்லாம் கேட்டால் உங்க சித்தி கண்டிப்பா ஏத்துப்பாளா? சிவாவை கண்டாலே வெறுத்து ஒதுக்குறா. சிவா என்னோட மூத்த பையன் தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பா அவ வந்து என் மேலேயே கோவப்படுவா, சிவா மேலேயே கோவப்படுவா அப்படிங்கிற மாதிரி சொல்ல. இதை கேட்டால் இந்திராணி சொல்றாங்க, யாரு கோவப்பட்டா என்ன சித்தப்பா, நான் இருக்கேன், அவனுக்கு அக்காவா நான் எல்லாமே நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம இந்திராணி வந்து உதய பெருமாள் கிட்ட சொல்றாங்க. இந்த விஷயத்தான் கேள்விப்பட்டு நம்ம இந்திராணி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. சிவா, எனக்கு ஆரம்பத்துல இருந்தே உன்னை பார்க்கும்போது என்னோட தம்பி அப்படிங்கிற ஃபீலிங்ஸ் தான் இருக்கும். இப்போ நீ என்னோட தம்பி அப்படிங்கிறது ஆதாரபூர்வமாக நிரூபணம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்திராணி சிவாவை பார்க்க போறாங்க. சிவாவை பார்த்து சொல்றாங்க, சிவா எனக்கு கபிலன் மட்டும் இல்லை, நீயும் என்னோட சொந்த தம்பி தான் அப்படின்னு சொல்லிட்டு சிவா கிட்ட எல்லா விஷயத்தையுமே சொல்றாங்க. இப்போதான்ப்பா அப்பா எல்லா விஷயத்தையுமே என்கிட்ட சொன்னாங்க, நீ யாரு என்னங்கிறத எல்லாத்தையுமே என்கிட்ட உண்மையை போட்டு உடச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இனிமேட்டு யாரு நினைச்சாலும் உங்களை இந்த வீட்டை விட்டு துரத்த முடியாது. ஐலி நீ தான் இந்த வீட்டோட மூத்த மருமக, சிவா நீ இந்த வீட்டோட வாரிசுடா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்திராணி வந்து சிவா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ சிவா வந்து ஓடி போயிட்டு உதய பெருமாள் கிட்ட சொல்றாங்க, அப்பா இப்பயாவது நீங்க ஒத்துக்கிறீங்களா, நான் தான் உங்க பையன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு உதய பெருமாள் சொல்றாங்க, ஆமாண்டா நீ தான் என்னோட பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு உதய பெருமாள் ரொம்ப எமோஷ்னலா சிவாவை கட்டிப்பிடிச்சு அழுகிறாங்க. அப்போ நம்ம சிவா சொல்றாங்க, இங்க பாருங்கப்பா, நான் வந்து இந்த சொத்துக்காகவோ இல்லை வேற எதுக்காகவோ இந்த வீட்டுக்குள்ள நுழையல. எனக்கு நான் சின்ன வயசுல இருந்து தவற விட்ட பாசம் எல்லாமே இந்த வயசுல எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் உங்களை தேடி வந்தேன். கடவுளா பார்த்து உங்ககிட்ட என்னையும் சேர்த்துருக்காரு. இப்பயாவது நீங்க நான் தான் உங்க பையன் அப்படிங்கிற உண்மையை தெரிஞ்சுக்கிட்டீங்களே, எனக்கு அதுவே போதும், அதை விட எனக்கு வேற எந்த ஒரு சொத்துமே தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிவா வந்து பெருந்தன்மையா பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்ததுமே நம்ம இந்திராணி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. கபிலன் வந்து ஒரு பக்கம் சொத்தை என் பேருக்கு எழுதி கொடுங்க, எங்க அப்பாவோட எம்டி பதவி எனக்கு தான் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் ரொம்பவே போட்டி போட்டுட்டு இருக்கான். இந்த நேரத்துல சிவா வந்து எனக்கு எந்த சொத்தும் வேண்டாம், நான் பெருசா நினைக்கிறேன், எங்க அப்பா எனக்கு கிடைச்சாலே போதும் அப்படின்னு சொல்றானே, சிவா எவ்வளோ பெரிய ஆள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்திராணி வந்து சிவாவை பத்தி மனசுல ரொம்பவே பெருமையா நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம சிவா கிட்ட இந்திராணி சொல்றாங்க, இங்க பாரு சிவா, நீ தான் இந்த வீட்டோட வாரிசு. நான் வந்து சித்தி கபிலன் அவங்களெல்லாம் எப்படி சமாதானப்படுத்தணுமோ சமாதானப்படுத்திக்கிறேன். நீ எதுக்காகவும் இனிமேட்டு கஷ்டப்படக்கூடாது, கவலைப்படக்கூடாது. இனிமேட்டு நீ இந்த வீட்டில் ரொம்பவே சந்தோஷமா சுதந்திரமா இருக்கலாம், உன்னை யாருமே எதுவுமே கேட்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம இந்திராணி சிவா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம சிவாவுக்கு என்ன பண்றதுனே தெரியல. எப்படியோப்பா இவ்வளோ நாளாக நம்ம கஷ்டப்பட்டு அப்பா கூட சேர்ந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சிவா ஒரு பக்கத்துல சந்தோஷத்துல இருக்க, இந்த சைடு நம்ம செல்வராணி கபிலன் ரித்திகா மூணு பேருக்குமே உண்மை தெரிஞ்சு இடிஞ்சு போய் உட்காந்துருக்காங்க. இப்போ என்ன கபிலா பண்றது அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கும்போது ரித்திகா வந்து செல்வராணி கிட்ட கேட்டுட்டு இருக்காங்க, என்ன கபிலா சொல்றீங்க, அப்போ சிவா தான் இந்த வீட்டோட மூத்த வாரிசா? மாமா இப்படியெல்லாம் பண்ணுவாங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. இந்த ஐலி ஏற்கனவே எங்கள் வீட்டில் எனக்கு போட்டியாக தான் இருந்தா, இப்போ இங்கேயும் எனக்கு போட்டியாக வந்துட்டாளா? என்னால் ஐலி என் கூட போட்டி போடுறத தாங்க முடியல அத்தை அப்படின்னு சொல்லிட்டு செல்வராணி கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்டுட்டு செல்வராணி கபிலன் சொல்றாங்க, நீ எதுக்குமே கவலைப்படாத ரித்திகா, நம்ம ரெண்டு பேருக்குமே ஒரு வழி பண்ணி அவங்களை இந்த வீட்டை விட்டு துரத்தி விடுவோம் அப்படிங்கிற மாதிரி நம்பிக்கை கொடுத்துட்டு இருக்காங்க.
கண்டிப்பாக இந்திராணியும் உதய பெருமாளை மீறி நம்ம சிவா அயலி ரெண்டு பேரையுமே இந்த வீட்டை விட்டு துரத்தவே முடியாது. இதுக்கப்புறம் கதைக்களத்தை எப்படியெல்லாம் கொண்டு போகிறாங்க சொல்லிட்டு நம்மளும் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே விவோஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.